இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஜியோ பாலிட்டிக்ஸை பார்க்கும்போது அமெரிக்கா வந்துட்டு தனிமைப்படுத்தப்படுகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவுக்கு எதிராக எல்லா நாடுகளும் திரண்டுட்டு இருக்காங்களா, அமெரிக்காவுக்கு எதிராக அவங்கள காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக. சோ அந்த நாட்டுடைய தலைவர் இன்னைக்கு ரொம்ப அன்சர்டனா இருக்காரு, அதாவது அவர் எப்ப வேணா எந்த முடிவு வேணா எடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காரு அப்படின்றதுக்காக அந்த நாட்டுக்கு எதிராக இப்போ எல்லா நாடுகளும் செயல்பட தொடங்கியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு இருந்துட்டு தான் இருக்கு. சோ இந்த கேள்விக்கு பதிலாகிற மாதிரி இப்ப தொடர்ச்சியா ஒரு மூணு நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கு. அது என்னன்றதை இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம், ஃபுல்லா பாருங்க. சோ முதலாவதா பார்க்கணும்னா உலகமே திரும்பி பார்க்கப்பட்ட இந்த ஷங்கை ஒத்துழைப்பு அமைப்புடைய உச்சி மாநாடு தான் சைனால நடந்தது. சோ அமெரிக்காவால பாதிக்கப்பட்ட நாடுகள் அப்படின்னு சொல்லலாம். சோ ரஷ்யாவை சொல்ல முடியாது, இருந்தாலுமே இந்தியாவும் சைனாவும் அமெரிக்காவால இந்த ட்ரேட் டாரிஃப்ஸ்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த மூணு நாடுகள் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக தங்களை எப்படி வந்துட்டு நடத்துறது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சோ இது ட்ரம்ப்புக்கு எப்படிப்பட்ட ஒரு தலைவலியா இருக்கும் அப்படின்றது பல பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. சோ இந்த ரஷ்யா இந்தியா சைனா ஆக்சிஸ் அப்படிங்கிறது உருவாகவே கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு வருஷமா அமெரிக்கா ஆகட்டும் அங்க வர ஆளுங்கட்சிகள் ஆகட்டும் யாரா இருந்தாலும் இந்தியா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இன்னைக்கு ட்ரம்ப் அவர்களுடைய செயலால இந்த நிலை தலைகீழாக தான் மாறி இருக்கு. சோ இந்தியா ஆகட்டும் சைனா ஆகட்டும் அமெரிக்காவை தாண்டி எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நாங்க இந்த பக்கத்துல இருந்து எங்களால ஒரு ஸ்ட்ராங்கான எக்கனாமியா இன்னுமே வளர முடியும் அப்படின்றத ஷூரா சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு மீட்டிங் நடந்திருந்தது அப்படின்னு சொல்லணும். அடுத்தபடியா பாக்கணும்னா இந்த பிரிக்ஸ் இந்த பிரிக்ஸ் நாடுகள் மேல அமெரிக்காவுக்கு எப்பவுமே ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க எப்பவுமே அவங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு குரூப்பா தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த பிரிக்ஸ் யாருன்றதை நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குளோபல் சவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வளர்ந்து வரும் நாடுகளுடைய ஒரு கூட்டணி. So Brazil, Russia, India, China, South Africa போன்ற இன்னைக்கு அதிக அளவுல வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் எல்லாருமே சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக, அதாவது அமெரிக்கான்னு இல்ல, இந்த குளோபல் நார்த் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வளர்ந்த பொருளாதாரங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன இதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த நாடுகள் மேலதான் வந்துட்டு ட்ரம்ப் டார்கெட் பண்ணி டேரிஃப் போட்டிருக்காரு அப்படின்றத நம்மளால நோட் பண்ண முடியும். இப்போ சைனாக்கு த்ரீ டிஜிட்ல இருக்கு டேரிஃப், அதே மாதிரி இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் இருக்கு. இந்தியா மாதிரியே பிரேசிலுக்கும் ஒரு ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ஸ் இருக்கு. அதாவது இந்த நாடுகள் மேலதான் ட்ரம்ப் வந்துட்டு டார்கெட் பண்ணி டேரிஃப் விதிச்சுட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால தெளிவா பார்க்க முடியுது. ஸோ அவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து அமெரிக்கால உள்நாட்டு உற்பத்தி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகணும், ஸோ அமெரிக்கார்களுக்கு முதல்ல வேலை கிடைக்கணும், அமெரிக்க பொருளாதாரம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது எல்லாமே சரிதான். ஆனா அவர் பண்ற இந்த செயல்கள்லாம் பார்க்கும்போது டார்கெட் பண்ணி பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து இப்போ ஒரு அவசர கூட்டம் ஒண்ணு நடத்துறதா இருக்காங்க. ஸோ வர திங்கட்கிழமை அந்த விர்ச்சுவல் மீட்டிங் அப்படின்றது நடக்க இருக்கு. ஸோ பிரேசில் வந்துட்டு தலைமை தாங்குறாங்க. ஸோ லுலா டி சில்வா தான் வந்துட்டு இந்த ஈவெண்ட்டை வந்துட்டு கூட்டியிருக்காரு. ஸோ அமெரிக்காவுடைய இந்த ட்ரேட் டாரிஃப்ஸ்க்கு எதிராக நம்ம வந்துட்டு பேச்சுவார்த்தைகள் நடத்தணும். ஸோ எதிரானா அமெரிக்காவை எதிர்த்து இல்லை, ஆனா அதை அதை எதிர்த்து நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மல்டிலேட்டரலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகம் வந்துட்டு ஒரு இந்த பைபோலார், இந்த இரண்டு தரப்பா மட்டுமே இல்லாம பல நாடுகளும் வந்துட்டு இங்க பங்கேற்கணும். ஸோ பலதரப்பட்ட ஒரு உலக ஆர்டரை தான் வந்துட்டு இங்க கொண்டு வரணும். ஸோ இதுக்காக பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நாங்க ஒரு ஆன்டி யூஎஸ் சமிட்டா வந்துட்டு நாங்க நடத்த விரும்பல அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அமெரிக்காவுக்கு எதிராக இந்த டி டாலரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னைக்கு உலகத்துல இருக்கிற வர்த்தகம் வந்துட்டு பிரிட்டி மச் எல்லா நாடுகளுமே இன்னைக்கு டாலர்ல தான் அவங்களுடைய ட்ரேடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா கூட மட்டும் இல்ல, எந்த ரெண்டு நாடுகள் ட்ரேட் பண்ணாலுமே இன்னைக்கு டாலர்ல தான் ட்ரேட் பண்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் கரன்சியா இருக்கக்கூடிய இந்த டாலருக்கு எதிராக வந்துட்டு மற்ற கரன்சியையும் வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்றதுக்காக டி டாலரைசேஷன் பண்ணக்கூடிய இந்த பிரிக்ஸ் நாடுகள் வந்துட்டு கண்டிப்பா ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய தலைவலி தான். ஸோ இது ஒரு ரெண்டாவது தலைவலி. சரி, மூணாவதா என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சைனாவோட வெற்றி விழா. அவங்க வந்துட்டு ஜப்பானை நாங்க வந்துட்டு வீழ்த்திட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சோடைய ரெண்டாவது உலக போருடைய கடைசியில சைனா வந்துட்டு ஜப்பானை வீழ்த்திடுச்சு. ஜப்பான் வந்துட்டு சைனா கிட்ட விழுந்த அந்த நாளை வந்துட்டு எண்பது ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு அதோட நினைவு தினத்தை கொண்டாடுற விதத்துல அவங்க ஒரு வெற்றி விழா ஒண்ணு நடத்திருக்காங்க. சோ அங்க வந்துட்டு இருபத்தி ஆறு நாடுகளுடைய தலைவர்கள் வந்துட்டு பங்கேற்றிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா எஸ்சிஓ மாநாட்டுக்கு போன புட்டின் ஆகட்டும், North Korean president Kim Jong Un கூட வந்துட்டு இதுல பங்கேற்றிருக்காரு. சோ கிம் ஜாங் உன் வந்துட்டு அமெரிக்காக்கு எவ்வளவு பெரிய தலைவலி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவர் வந்துட்டு இந்த ரஷ்யா யுக்ரைன் வார்ல நார்த் கொரியாவுடைய ரோல் பத்தி நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சோ நார்த் கொரியா அவங்களுடைய ஆயுதங்களை இந்த போருக்காக வழங்கினதாகட்டும், இல்லைன்னா அவங்களுடைய ராணுவத்தை அவங்களுடைய சோல்ஜர்ஸை ரஷ்யன் யூனிஃபார்ம்ல போயிட்டு சண்டை செய்யட்டும் அப்படின்றத அனுப்பி வைக்கிறதாகட்டும், இல்ல எக்கனாமிக்கலியுமே வந்துட்டு பயங்கரமா அந்த போருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே நார்த் கொரியா ரஷ்யாவுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டா இருக்காங்க. இன்னும் அவங்க கிரீமியா ஆகட்டும், இல்ல இந்த டோனெட்ஸ்க், லூஹான்ஸ்க் போன்ற இந்த சர்ச்சைக்குரிய இடங்கள் எல்லாத்தையுமே சோ ரஷ்யாவுக்கு ஆதரவா நார்த் கொரியா அங்கீகரிச்சிருக்காங்க. சோ இப்ப சைனா, இந்தியா, ரஷ்யா அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தலைவலியோ அதை விட ஒரு பல மடங்கு பெரிய தலைவலி இந்த சைனா, நார்த் கொரியா, ரஷ்யா அப்படிங்கிற இந்த ஆக்சிஸ். சோ இதுவுமே ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய தலைவலி தான் அப்படின்னு சொல்லணும். சோ இவருக்கு எதிராக இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் நட்பு நாடுன்னு பார்க்காம, போட்டி நாடுன்னு பார்க்காம, எதிரி நாடுன்னு பார்க்காம எல்லா நாடுகள் மேலேயுமே ரொம்ப ரேடிக்கலான முடிவுகள்லாம் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இன்னைக்கு குளோபல் ஆர்டர்ல அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பிராண்ட் பவர் வந்துட்டு ஐசோலேட் பண்ணப்படுது அப்படின்றது தான் இன்னைக்கு பொது கருத்தா இருக்கு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுடைய கருத்து இதுல என்ன அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.